உங்களுக்கு இனிய வணக்கம். நான் வன்னியூர் செந்தூரன். நான் இன்றைய கதைக்க வந்திருக்கிற விஷயம் இந்த யூடியூபர் மாருடைய தொல்லைகள். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமா இப்ப யூடியூப் என்ற தளத்துல வார ஒரு விஷயத்தை நம்ப முடிகிறது இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் மண்டைகள் அறிவில்லாத எல்லாமே வந்து கேமரா தூக்கி கொண்டு வெளிக்கிட்டது. நானும் யூடியூப் பர்சன், அதாவது ஒரு படத்துல சொல்லுவாங்க நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அந்த மாதிரி. முன்ன ஒரு காலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு படிச்சவன், ஒரு விஷயம் தெரிஞ்சவன், ஒரு அறிவானவன், ஒரு புத்தி புத்திஜீவி அப்படியான ஆட்கள்லாம் விஷயங்களை கதைப்பாங்க. அதை மற்றவங்க கேட்பாங்க, நல்லதாயும் இருக்கும். இப்ப இப்ப அறிவு குறைஞ்சதில் எல்லாம் எல்லா வேலையும் செய்ய வழிகிட்டதால எங்களுடைய மக்கள் இனங்கான்றல சில பிள்ளைகளை விடுறார்கள் நான் நினைக்கிறேன். அதால அறிவாளிகள் எல்லாம் அமைதியா இருக்கணும் இந்த கன்னடங்கள். அதுதான் ஏனென்று சொன்னா சில பலர் இதை கதைக்கிற இல்லை, மௌனமா கடந்து போறாங்க. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால் முட்டாள்களோட வாதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முட்டாள்களோட வாதிக்க இல்லை, இதுல யார் முட்டாள் என்று இனங்கான்றதுல சில பல மக்கள் கூட பிளவிட்டு விடலாம். இப்படி ஒரு ஒரு எண்ணப்பாடும் இருக்குது. அதால உண்மையான விஷயம் தெரிஞ்சார்கள் பலர் அமைதியா இருக்கணும். விஷயம் தெரியாததெல்லாம் கண்டபடி கதைக்குது. அதாவது எல்லாரும் சேவையாளர்கள் அப்பா இந்த மண்ணில சும்மா சேவை செய்து உதவி செய்து எல்லாம் சும்மா எப்படி என்று சொல்லல, எல்லாம் வல்லரசாக்கி போட்டாங்க. அப்படித்தான் இருக்கணும் எல்லாரும். அதுல வந்து இந்த அண்மை காலத்துல ஒரு வீடியோ ஒன்று இப்ப ஓரிரு நாட்களாக இந்த முகநூல்கள்ல மற்ற வெகுசன ஊடகத்தலங்கள்ல உலா வந்து கொண்டு இருக்குது. ஒரு யூடியூபர், நான் நினைக்கிறேன் அவர்கிட்ட பேர் அந்த கிருஷ்ணாவே ஒன்று. நான் வேலை கணக்கெடுக்கிறேன் ஒரு தடவை வேலை ஒரு தடவை நான் இந்த மனுஷராக கூட மதிக்கிறேன் சில பேரை. ஒரு சிலர் ஒரு யூடியூபர்ஸ்லயும் ஒரு சில நல்ல படிகள் இருக்கிறாங்க. மிச்சம் முக்காவாசி கம்பெனி இந்த சும்மா கண்டபடி எழுதுறதான் கதைக்கிறதான். அப்ப அதுகளை நான் கணக்கெடுக்கிறது இல்லை, எனக்கு தெரியாது பேர், இப்பதான் நானே பாக்குறேன். அப்ப அவர் ஒரு வீட்டுக்குள்ள போறார். அந்த சம்பவம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாவே திட்டமிட்ட மனித உரிமை மீறல். உதவி என்றது என்ன? இது உங்களுக்கு வியாபார சந்தை இல்லை. போய் கேட்கிறார் அந்த பிள்ளைய வெளியில வர சொல்லி. அந்த முக அந்த முக விஷயங்களை நீங்க பார்க்கணும். அந்த பிள்ளை தன்னை வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லி பாவம் என்ன கதைக்கு தானே திட்டமிட்டமே. இவர் கேட்கிற நீங்க லவ் பண்றீங்களா? முகத்தை பார்க்கணும். நீங்க லவ் பண்றீங்களா? நீ யார் ஆள்? நீ முதல்ல நீ எல்லாம் ஆறு ஆள், நீங்க எல்லாம் ஆடுற ஆட்கள் எங்க இருக்கிறீங்க நீங்க முதல்ல? இந்த மண்ணுக்கு பெரிய வரலாறு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த இருக்கிற அமைதியா இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கு பின்னாலும் பெரிய பெரிய வரலாறுகள் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும்? வெளிநாட்டுல இருந்து ஆறு ஒரு அந்த காசை வாங்கி இங்க கொடுத்து போட்டு அப்புறம் வீடியோ எடுத்து அவனுக்கு அங்கே அனுப்பி போட்டு இந்த பிள்ளைகள் அடுத்த தலைமுறை இந்த வாழ்க்கையையும் சீரழிக்கிறீங்க. அதே மாதிரி புறம் இருந்து அங்க தாய்க்கு பேசுறார் என்னண்டு, உங்களோட மகள் என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா? ஐஸ்வர்யா ராயா யாராள்? ஐஸ்வர்யா ராயா என்ன பத்தினியா? இங்க உங்களுக்கெல்லாம் இந்த நடிகைகள் எல்லாம் ஒரு பத்தினிகளா? அந்த பிள்ளைக்கு ஒரு சுய மரியாதை இருக்கு, சுய ஒழுக்கம் இருக்கு. நாளைக்கு அந்த பிள்ளை இந்த நாட்டை ஆள வேண்டிய ஒரு பிள்ளையாயும் இருக்கும், பெரிய உயர் பதவியில இருக்கும். அந்த வீட்டுல வறுமையை வச்சுக்கொண்டு நீ விளையாடக்கூடாது. ஒருத்தர் திட்டமிட்ட மனித உரிமை முறை இப்படியான வீட்டை வந்து அடிச்சு கலைக்க வேணும், பச்சை மட்டை வெட்டி உடிச்சு கலைக்க வேணும். இந்த தாய் தகப்பனுக்கு முதல்ல சொல்ல வேணும். எந்த நேரம் கொடுப்பனவு அங்க பொதி கொடுக்குறான், இங்க கொடுக்குறான், இலவசமா கொடுக்குறான்னு பின்னுக்கு ஓடிடுறது. தங்கட பிள்ளைகளை போல பொறுமதியானது என்று தெரியாம அதுகளை கொண்டு முன்னுக்கு நிப்பாட்டி படத்தை எடுத்து கண்ட கண்ட விசுக்கோத்துகள் எல்லாம் வந்து அதுகளை வீடியோ எடுத்து வெளியில போடுறது. என்ன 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 நடக்குது இந்த நாட்டுல? என்னுடைய வன்மையான கண்டனங்கள். அது எவனாயம் இருக்கட்டும், எந்த பெரிய கொம்பாயம் இருக்கட்டும், எத்தனை ஆயிரம் இங்க உதவி செய்தா இருக்கட்டும், உதவி நீங்கள் உதவி என்று சொன்னால் அதை நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது. ஒரு கைக்கு கொடுத்தா மற்ற கைக்கு தெரியப்படாது. அதுக்கு பேர் தான் உதவி. உதவி என்றது என்ன?
நீங்களே என்ன அவையோட வாழ்க்கை ஃபுல்லா நீங்க உதவி செய்து கொண்டிருக்க போறீங்களா? நீங்க செய்யற பணம் எவ்வளவு காலத்துக்கு காணும்? ஐயாயிரத்தையும் பத்தாயிரத்தையும் கொடுக்கறது மனத்தியால கணக்கில் நின்று பேனரை கட்டி போட்டு கதைக்கிறது கொஞ்சம் பேர். வெளிநாட்டுல கொஞ்சம் பேர் என்னன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனி அறக்கட்டளை, எல்லாரும் இங்க அறக்கட்டளையில நடத்தி தான் இங்க எங்கட மண் அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு சுயநலம் இருக்கு, உங்களுக்கு புகழாசை இருக்கு. புகழாசையில தான் உதவி செய்யறீங்க. உங்களை நல்லவனா உத்தமனா காட்டிக்கொள்ள உதவி செய்யறீங்க. இன்றைக்கு கனவேர் உதவி செய்யறாங்களா? நான் வெளியில சொல்றேன் இல்லை, ரைட்? இது உண்மை, நான் பொய் சொல்ல இல்லை. கனவேர் உதவி செய்யறாங்க, வெளியில சொல்றேன் இல்லை, ஒரு படம் கூட இல்லை. நான் கடைசியா சொல்றேன் என்ன விஷயம் என்று சொல்றேன். வேண்ட சில பேர் தம்பட்டம் அடிக்கிறது. அதாவது சொல்லுவாங்க, ஒரு ஒரு கோழி முட்டை, ஒரு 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 முட்டையிட்ட கோழி வந்து ஊரெல்லாம் கொக்கரிச்சு கூட தெரியுமா? அதை மாதிரி தான் முதல்ல சமூக பரப்புகளை இறங்கிக்க தனி மனித நாகரிகம், சுய ஒழுக்கம், இதுகளை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கொள்ளணும். அது எந்த யூடியூபரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை வேறு, சமூக வாழ்க்கை வேறு. இதை பார்த்து தான் அடுத்த தலைமுறை படிக்க போகுது. இதைத்தான் உண்மை என்று நம்ப போகுது. உங்களை ஃபாலோ பண்ணி வந்து இதே மாதிரியே இன்னொரு இன்னொரு வேலையை இன்னொன்று செய்ய போகுது. சரியான ஒரு பக்கம் கட்ட வேலை. எனக்கு உண்மையாவே எனக்கு மனம் கொதிச்சு போச்சு. அந்த புள்ள கெஞ்சுது, எனக்கு என்ன வீடியோ எடுக்க வேண்டாம், ஒரு புள்ள வீடியோ எடுக்க வேண்டாம்டா நீங்களே எனக்கு ஃபோர்ஸ் பண்றீங்க. மற்றது உங்களோட வீட்டுக்கு அந்த தாயை சொல்ல வேணும். உங்களோட வீட்டுக்கு கண்ட கலியவன் எல்லாத்தையும் என்னத்துக்கு விடுறீங்க? ஒழுங்கா பிள்ளைகளை வளர்த்து கூட கண்ட கலியவனுக்கு முன்னாலே எல்லாம் வீடியோ எடுக்க விடுறீங்க. கண்டவன் கலியவனுக்கு எல்லாத்துக்கும் என்னத்துக்கு கூட முகத்தை காட்டுறீங்க. நான் கொஞ்ச காலத்துக்கு முன்னமே ஒரு ஊடகத்தோட குழம்பி இருந்தேன். ஒரு ஊடகத்தை சேர்ந்த ஒரு பிரபலமான ஆள் தான் எந்த நேரம் போய் போராளிகளை முன்னுக்கு எடுத்துக்கொண்டு இப்படி கண்ணை கச கசக்கிறது, அழுறது, அச்சன் பண்றது, ஐயோ அங்க காலையில் இங்க கை, அதெல்லாம் இல்ல விஷயம். எங்கள்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த மண்ணில் மண்ணில வாழ்ற மக்கள்கிட்ட செய்தா நீ சொல்லக்கூடாது, அதுக்கு பேர் தான் உதவி. வாழ்ந்தா மானத்தோட வாழணும், செத்து போயிடணும். ரெண்டுல உண்டு. வாழ்ந்தா மானத்தோட வாழ வேணும், அதை செத்து போயிடணும். இப்படித்தான் இந்த மண் மண் வரலாறுல கண்டது. இன்றைக்கு மகளிர் தினம் என்று பெண்கள் புரட்சியாளர்கள், பெண்களுக்கு குரல் கொடுங்கள், அதோ இதோ பெண்ணியம், அதெல்லாம் கதைச்சு கொண்டு கொஞ்சம் கொம்பனி வரும். இந்த கொஞ்சம் கொம்பனி வாழ்த்துக்கள் போட்டு கொண்டு வரும். பெண்ணியம் என்றது என்ன? பெண்களை முதல்ல அதை மாண்போட வாழப்பட வேணும். சும்மா பெண்களை பெண்களை முட்டுப்பட விடுறதும் பெண்களை ஆண்களுக்கு எதிரானவை திருப்பி விடுறதுக்கும் பேர் பெண்ணியம் இல்லை. அல்லது நல்லா இருக்கிற பெண்களை கொண்டு கெடுத்து விடுறது பேர் பெண்ணியம் இல்லை. பெண்களோட ஒழுக்கங்களை கெடுத்து கெடுத்து அதையில பப்பாவில் ஏற்றி அரை ஒரு உடுப்பை போட விட்டு வெளியில கூப்பிட்டு வச்சு சிதைக்கிறது பேர் பெண்ணியம் இல்லை. பெண்களை அவர்கள் இந்த மாண்போட என்கிற தமிழ் ஒழுக்கங்களோட அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுற நேரம் தான் அந்த பெண்ணியம் பேசப்பட வேணும். பெண்கள் இன்றைக்கு நிறைய சாதிச்சிருக்கிறாங்க. இந்த பெண்ணியம் பற்றி கணக்கா கதைக்க தேவையில்லை. என்ன சொன்னா இந்த பெண்ணியம், இந்த பெண்கள் எவ்வளவு சாதிச்சிருக்கிறாங்க அந்த மண்ணில், வரலாறு கண்ட மண். இந்த மண்ணில எங்க பெண்ணியம் வழங்கி போனது? பெண்ணியம் இருக்கிறது. இப்படித்தான் இந்த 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 நாளண்டபடியை சொல்றேன். அந்த பிள்ளைக்கு நிகழ்த்தப்பட்டது இன்றைக்கு ஒரு பெண்ணியத்துக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி.
அந்த பொம்பளை பிள்ளை என்ன இந்த மகளிர் என்ன பண்றீங்க, அந்த பிள்ளை கவலைப்படுது, வாங்க கொண்டு ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுறாங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு சுயமரியாதை இருக்குன்னு தானே, சுய ஒழுக்கம் இருக்குன்னு தானே அந்த பிள்ளைக்கு. எனக்கு உண்மையா எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை. நான் நேர நேரம் கதைக்கிறேன், எனக்கு மனசு சரியில்லை. அந்த வீடியோ பார்த்தோன்னா நான் கிட்டத்தட்ட இருபது முப்பது மேல பார்த்துட்டேன். ஒவ்வொரு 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 அந்த அவருடைய அசைவுகள், அவர் பெரிய ஒரு தான் ஒரு பெரிய பெரிய ஹைப்பாட்ட தான் நாங்க நிற்கிறார். அவர் இவரை மாதிரி தான் கண்ணா யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இப்படித்தான். ஆஹ் நாங்கள் இப்ப வந்திருக்கிற வங்கி என்று சொன்னால் கனடா அக்காண்ட வீட்டை வந்திருக்கிறோம். ஐயோ இங்க கனடா அண்ணாண்ட மதில பாருங்கோ, இங்க இதை பாருங்கோ, அதை பாருங்கோ, இதா பாருங்க ஒரு யூடியூபர்ஸ் வேலை, இதா வேலை, இதான் நீங்க பேசப்பட வேண்டிய வேலை. இப்படியே வெளிநாட்டுல இருக்கிறார்கள், அங்க இருந்து காசை கொடுக்க இவையில வேச்சு பந்தா பிடிச்சு அங்கே அனுப்ப, இதுதான் இந்த மண்ணில் நடக்குது. சரியான ஆட்களுக்கு உதவி போய் சேராது, எதுவுமே போய் சேராது. அவையிலும் நம்பிக்கொண்டிருப்பினும் தாங்கள் கொடுத்துட்டோம்ண்டு இவையில இங்க நல்லா விளையாட்டு விட்டுட்டு பேசாம இருப்பினும் உம் இடையில நிற்கிற இந்த பகடக்காச்சனங்கள் பாவம் ஏழையில ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு இதே நபரோ வேற யாரோ தெரியல எனக்கு. நான் வேற ஒரு வீடியோ பார்க்க உங்களோட மனுஷன் என்னென்ன விட்டுட்டு போனவர், ஆஹா ஆஹா உங்களோட மனுஷன் என்ன செய்த நீங்கள், அப்ப நீங்கள் மனுஷனுக்கு அப்ப மனுஷிக்கு அவர் உங்களை வேற கல்யாணம் கட்டிட்டாரோ என்ன செய்தவர் அப்படி இப்படின்னு இந்த குடும்ப கதையெல்லாம் விடுபடுத்தின. தயவு செய்து மக்களே, ஒரு சின்ன ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் காசுக்காக உங்களுடைய அந்த அந்த சுயமரியாதை என்ற வட்டத்துக்கு இல்லை, உங்களோட குடும்பம் என்ற அந்த பர்சனலுக்கு எவனையும் பெறக்கூடாது, விடக்கூடாது, எவனும் பெறக்கூடாது. கண்டவன் நின்றவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீர்கள், கண்டவன் நின்றவனெல்லாம் வீட்டுக்குள்ள எடுக்காதீங்க, அவனை பெரிய ஆளாக்கிறாதீங்க. உங்களை விற்கிறார்கள், அதை மேல விளங்கிக் கொள்ளணும். அந்த அம்மாக்கெல்லாம் சரியான பழி, அந்த அந்த அம்மா அப்பாவுக்கு அதுக்கு அவ கொண்டும் தெரியல, அவவே தன் மகளை கூப்பிடுறா. இப்படி எல்லாம் எனக்கு தாங்க முடியல இந்த மண்ணில. ஏன் அப்படி? அதை பார்க்க நாங்கள் என்ன செய்யலாம்? கூலி வேலை செய்து வாழலாம். இப்படி எல்லாம் தான் தோண அவசியம் இல்லை. இப்ப நீங்க கதைக்கலாமே, நீங்க எப்படி இருந்தோன்னு கதைக்கிறீங்க. நாங்கள் எல்லாம் தாண்டி வந்துதான் தாசா கதைக்கிறோம். இங்க ஒன்றும் தெரியாம கதைக்க இல்லை. எங்கட கோபங்களுக்கு பின்னால வலிகளுக்கு பின்னால பல வரலாறுகள் இருக்கு. நாங்க தாண்டி வந்தான் கதைக்கிறோம். கதைக்க வேண்டிய இடத்துல மட்டும்தான் கதைப்போம் நாங்கள். தேவையில்லாம சும்மா கண்ட கண்ட எல்லாம் தம்பட்டம் அடிச்சு கொண்டிருக்க இல்லை நாங்கள். சரிதானே? எங்களுக்கும் இப்படி சம்பவங்கள் நடந்திருக்குது. ஏன் உங்களை வெளிப்படையா சொல்றேன், நான் பல்கலைக்கழகத்தில் இருந்த போது அப்ப எங்களுக்கு அப்பா இல்லை தானே, பத்து வயதுல எனக்கு அப்பா இல்லை. அப்ப காணாமலாக்கப்பட்ட அந்த போரால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி கொஞ்சம் கம்பெனி வெளிநாட்டுல இருந்து கிளம்பி வந்தது. ஆறு ஒருத்தன் வந்து அப்ப நான் கேம்பஸ்ல இருக்க அம்மா கேட்டா, தம்பி இப்படி யாரோ வந்து நிக்கணும்னா நான் சொன்னேன், நானும் வந்த நேரம் ஏதோ பிஸியா இருந்தேன், நானும் ஒன்றும் கணக்கெடுக்க இல்லை. அம்மா வந்து கேட்ட கேட்டிருக்காங்க குடும்ப படத்தை தாங்க, குடும்ப படத்தை கொடுத்துட்டேன் அம்மா. அதுல நானும் நிக்கிறேன். அடுத்த முறை வீரேஸ்வரில் வருது, வறுமை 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 கோட்டுக்கு உட்பட்ட குடும்பம் சத்தியமா நான் பக்கப்பட்டேன். வீரேஸ்வரில இருந்து எல்லாத்துக்கும் கொடுத்து குழம்பினேன். என்ன கேட்காம என்னோட படம் போடுவேன். அம்மா கேட்டவங்களாம் அவங்க டாக்குமெண்ட்டுக்கு படம் தேவை, அவங்களுக்கு உதவியும் பண்ண ஒன்றும் பண்ண சொல்லி கண்டபடி பேசி போட்டு விட்டேன். இந்த இடத்துல சொல்லல அந்த வசனங்கள், கண்டபடி பேசிட்டு விட்டேன். உந்த உதவியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நாங்க படிக்கும் பிறகு நான் படிப்பிச்சு தான் படிச்சேன். சரி, நான் யூனிவர்சிட்டியில இருந்து நான் கிளாஸ் எடுத்து தான் நான் படிச்சேன். நான் கொழும்பு கொழும்பு யூனிவர்சிட்டி கிடைச்ச எனக்கு கல்வி ஒன்றும் இங்கே கல்விக்கு பணம் ஒன்றும் பெரிய தடை இல்லை. சரிதானே? நாங்க சொல்றோம். கொழும்பு யூனிவர்சிட்டி கிடைச்ச எனக்கு நான் வெயிட்டிங்ல அப்புறம் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போய் நான் உழைச்சி தான் படிச்சேன்.
ரைட்? நாங்கள் வியாபாரம் செய்திருக்கிறோம், படிப்பிச்சிருக்கோம், இப்படிதான் படிச்சு நாங்க. இப்ப எல்லாரும் வந்து கல்விக்கு உதவி செய்யறோம், கல்விக்கு உதவி செய்யறோம், ரெண்டு கொப்பியை கொடுக்குறோம், நாலு பெஞ்சில கொடுக்குறோம். அரசியல்வாதிகள் முதல் கொண்டு வந்து யூடியூபர்ஸ் வரைக்கும் இந்த மண்ணில இலவச கல்வி. என்னத்த கல்வியை படிப்பிக்கிறீங்க? இங்க இருக்கிற வாத்திமாரெல்லாம் ஒழுங்கா படிப்பிச்சா என்னதுக்கு பிள்ளைக்கு காசை நீங்க கொடுக்குறீங்க? என்னது டியூஷன்? நாங்களும் எல்லாம் டியூஷனுக்கு போய் படிச்சாங்க. அப்படித்தான் இந்த நாட்டு நிலவரம் இருக்கு. இன்றைக்கு என்னன்னா பேரண்ட்ஸும் அப்படி பேக்காடி வாங்குறது பழகிட்டாங்க. அப்படி வாங்கினதால உண்மையா யாருக்கு உதவி தேவை என்று ஒருவருக்கும் தெரியல. வாங்குறவனே திருப்பி திருப்பி வாங்கி கொண்டிருக்கிறான், கொடுக்குறவனும் இங்க இருக்கிற இடத்தரகர்கிட்ட ஏமாந்து கொண்டிருக்கிறான். இந்த இடத்தரகர்களை தங்கட பணத்தை கொடுக்குற மாதிரி வந்து பந்தா போட்டு கொண்டு நிற்கிறாங்க, தங்கட சொத்துக்களை பெருக்கிட்டு கொண்டிருக்கிறாங்க. எனக்கு சரியான எமோஷன் மக்களை, உண்மையாவே எனக்கு வந்து சரியான தாங்கல அந்த வேதனை, அந்த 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 பொம்பளை பிள்ளை அந்த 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 சொல்லுது வேண்டாம் வேண்டாம் தான், வேண்டாம் அந்த வீடியோ எடுக்க வேண்டாம் வேண்டாம் தான். இது திட்டமிட்ட மனித உரிமை மீறல். இவர் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு இவர் தண்டிக்கப்பட வேண்டும். இவர் எவராயும் இருக்கலாம். இது என்னுடைய இன்றைய கண்டனமும் ஆதங்கமும். இது நான் இன்னொரு விடயத்தை சொல்லிக் கொள்றேன் மக்களே, அன்பான மக்களே. அது நீங்கள் யாராயும் இருக்கலாம், மாவீரரா இருக்கலாம், போராளியா இருக்கலாம். பெறுவாங்கள் கேமராக்களை தூக்கி கொண்டு பெறுவாங்கள், சிம்பதி கிரியேட் பண்ணி கொண்டு ஐயாயிரம் ரூபாய் காசை கொண்டு வந்துட்டு அவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் காசு உழைச்சிட்டு போயிடுவாங்க யூடியூப்பால. நீங்க நீங்கள் வியாபார பொருளாகாதீங்க. நீங்க வியாபாரம், நான் இந்த இந்த வாழ்க்கையில நான் அப்படியான ஒரு கேவலமான வேலையை இதுவரைக்கும் செய்ததில்லை. நான் ஆறு நான் ஆறு ஆரையும் சாட்டி நான் நாங்கள் வாழ்ந்ததில்லை. ரைட்? நாங்கள் அப்படியான வேலையில நாங்கள் ஊக்குவிச்சதும் இல்லை. அதால சொல்றோம், மனம் பொறுக்குதில்லை. ஒரு கட்டம் ஏதோ நடக்குதுன்னு பார்த்து கொண்டு இருந்தா இப்படி எல்லாம் கொடுமை நடக்குது. அந்த பிள்ளை நாளைக்கு உயர்ந்த பதவியில் இருக்க என்ன செய்யும்? இது ஒரு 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 மாறாத வடுவா போகாதா? வெளிநாட்டுக்காரர் இதில் யோசிக்கிறே இல்லையா? நீங்க நீங்க நேரடியாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன் இடையில தரகர்களை வச்சிருக்கிறீங்க? அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உதவியை செய்யாதீங்க. என்ன உங்களுக்கு அது பெரிய பணமா? நூறு யூரோ அல்லது நூறு பவுண்ட்ஸ் அப்படித்தான் கொடுக்க போறீங்க மேக்சிமம். அது என்ன காசு உங்களுக்கு? அதை நீங்க கொடுக்க விரும்பினா கொடுங்க. இடையில நின்று அதுகளுக்கு போய் சேர்ற அளவு குறைவு. அதுகளை வச்சு இங்க பிச்சு தின்றுவாங்க எல்லா பக்கமும். யூடியூபர் உழைச்சு கொண்டு போயிடுவான் வியூவர்ஸ்ல. அது தெரியாம எங்கட மக்களும் அவங்களோட வீடியோக்களே பாக்குறது. பெரிய புதிரா தலையங்கம் போடுவினம், நடந்தது என்ன? உடனே நாங்க அங்க தட்டி பார்த்தா அங்கே ஒன்றும் இருக்காது, வெங்காய செய்தியெல்லாம் இருக்கு. தயவு செய்து என்னுடைய அன்புக்கினிய மக்களே, இப்படியான நிகழ்ச்சிகள் தடுக்கப்பட வேணும். அதுக்கு அவர்களை திருத்த இயலாது. அவர்களுக்கு ஆடின பாதங்கள் ஆடத்தான் செய்யும். ஏண்டா தங்கட பிள்ளைகளை விளங்காதாக்களை திருத்த இயலாது. அவர்களால பல அரசியல் குழப்பங்கள் கூட இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கு, என்கிற கட்டமைப்பு சிதைவுகளே நடந்திருக்கு. ஆகவே மக்கள் நீங்க தெளிவா இருக்கணும். இப்படியான ஆட்களை ப்ரோமோட் பண்ணாதீங்க. உண்மையாக அறிவா கதைக்கிறவர்களை ப்ரோமோட் பண்ணலாம். இதெல்லாம் எங்கட மண்ணில மண்ணுக்கு கிடைத்த ஒரு சாபங்கள். இதை விட எனக்கு வேற என்னன்னு சொல்றோன்னு தெரியல. நிறைய வேதனை.
நான் எனக்கு உண்மையாவே இவ்வளவு நேரம் நான் என்ன கதைச்சேன்னு கூட எனக்கு அந்த அவ்வளவு எமோ எமோஷன் எனக்கு தெரியல. எனக்கு என்னன்னு எனக்கு விளங்க இல்லையா. அது இதே மாதிரி தான் கொஞ்சம் பேர் அறக்கட்டளைன்றது ஐயாயிரம் ரூபாய் பொதிய கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் பொதிய கொடுக்குறது, அரை மணி நேரம் வந்து நின்று கிணற கட்டி போட்டு கதைக்கிறோம். இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அப்ப நீ என்ன செய்த, நாங்கள் என்ன செய்தோம், தமிழுக்காக என்ன செய்திருக்கிறோம் என்று அதெல்லாம் விளங்கப்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவனுக்கு நிரூபிக்க வேண்டியது. நான் சொல்றேன், இதே நான் நீங்க கேட்கிற கேள்வி ஒன்றா இருக்கும். நான் ரெண்டு வரைக்கும் மூன்று பிள்ளைகளை படிப்பிக்கிறோம். ஒரு நாள் கூட பக்கத்துல ரெண்டு செல்வி எடுத்ததில்லை. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு படிக்கணும், சரிதானே? படிப்பிக்கிறேன் நான் அங்க படிப்பிக்க இல்லை, ஒன்றும் செய்யலை. ஏழு வரைக்கும் அங்க படிப்பிக்க தேவையில்லை. யூனிவர்சிட்டியில இருக்க தான் ஒரு பிள்ளைக்கு காசு தேவைப்படும். நான் சொல்றேன் அனுபவத்துல, யூனிவர்சிட்டியில வர மகாபலவோ பேசரியோ காணாது. அங்க சாப்பாடு காசுகளுக்கு அப்படி வீடு கஷ்டப்பட்ட குடும்பமா இருந்தால் யூனிவர்சிட்டிக்கு தான் உதவி செய்ய வேணும், யூனிவர்சிட்டியில இருக்கிற ஒரு பிள்ளைக்கு. அப்ப அந்த வழி எனக்கு தெரியும். நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் ஒரு தரம் எங்களுக்கு உதவி செய்யல, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்ப அதால நான் என்ன செய்யறேன், என்னால முடிஞ்சதுதான். மற்றவண்ட காசுல நாங்க தண்டையிலாது. நாங்கள் இப்ப ஒரு தொழில் செய்யற நேரத்துல இப்ப நாங்க கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷமா அதை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு செட் முடிஞ்சுது, ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும், அது முடிஞ்சுது. அது பேர் கூட நான் சொன்னதில்லை, இந்த பேஸ்புக்கில் கூட போட்டதில்லை, அல்லது நான் எனக்கு அவர் அடிமையும் இல்லை. அப்பதான் அவங்க எங்களை மதிப்பாங்க, ரெஸ்பெக்டா மதிப்பாங்க, எங்களை பின்பற்றுவாங்க. அதே மாதிரி தாங்களும் செய்யணும்னு யோசிப்பாங்க. இன்றைக்கு கூட எவ்வளவு பணம் என்று கூட நான் இதுல சொல்ல போறதில்லை. என்னால முடிஞ்ச சில சகோதரன் மாதிரி எடுத்து கேட்பாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு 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 படியனும் இருக்கணும். நான் இன்றைக்கு சொல்றேன் இந்த ஆதங்கத்தை உங்களுக்கு, சரிதானே? அது சரியான நேரத்துக்கு அங்க போகும் காசு. சரியா மாதம் ஒவ்வொரு மாதம் அஞ்சாம் தேதி அவைகளுக்கு காசு ஸ்டாண்டிங் ஆர்டர்ல போய் கொண்டிருக்கும். சில நேரங்கள்ல ஏதாவது மேலதிகமான தேவை இருந்தா சில வேளை கேட்பினம், ஒரு சிலர் தான் அப்படி கேட்பினம். அதை கூட நான் கொடுப்பேன். ஆனா நான் போய் வீட்டை பக்கத்துல இருந்து அவைக்கு ஆவணம் கேட்டதோ அல்லது அவைகள் அவைன்ற வீடுகளுக்கு போய் நின்று சாப்பாடு தண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறதோ இந்த வேலை எல்லாமே எனக்கு கிடையாது. அவையெல்லாம் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகள்லாம் அந்த கேட்டகரியில இந்த இந்த வழி எனக்கு தெரிஞ்சு நான் செய்கிறேன். இது ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா அவைகளை நான் யார் கேட்டாலும் சொல்ல போறதும் இல்லை, வெளியில வந்து சொல்லி தம்பட்டம் பிடிச்சு கொண்டிருக்க தேவையில்லை. நாளைக்கு அப்படி செய்தா அந்த உதவிக்கு பெருமதியும் இல்லை, பிரியோசனமும் இல்லை. ஏன் இப்படி எல்லாம் இந்த சமுதாயம் எங்கட தமிழன் எவ்வளவு ஒரு மாண்புகளோட வாழ்ந்த ஒரு இனம், மான உயிரென வாழ்ந்த ஒரு இனத்தினுடைய பிள்ளைகள் ஏன் நாங்கள் இப்படி போய் கிடக்கிறோம்? இப்படி ஒரு வியாபார உலக சந்தையில வந்து எங்கட மனித உயிர்களை மனிதர்களை விற்கிறோம், எங்கட மானத்தை விற்கிறோம், எங்கட மரியாதையில விற்கிறோம், எங்கட சுய கௌரவங்களை விற்கிறோம். இந்த நிலைமை மாற வேணும் மக்களே. இப்ப அந்த யூடியூபர் மட்டும் இல்லை, அவர் மாற வேணும், அல்ல திருந்த வேணும், சரிதானே? அவர் மட்டும் இல்லை, மிச்சாக்களும் சும்மா மைக்கு முன்னால கதைக்கிறதுக்கு மட்டும் ஜோசிச்சுட்டு கதைக்க வேணும். சும்மா கேமரா இருக்கண்டா போல சும்மா கண்டபடி காய்ச்சிட்டு போயிடலாம். இங்க கணவர் அப்படித்தான் கேமரா ஆன் பண்ணி விட்டு கண்டபடி காய்ச்சிட்டு போயிடும். ரைட்? அதாலதான் கதைக்க வேண்டியவனெல்லாம் பேசாம இருக்கிறான் அமைதியா. இந்த மக்கள்ல இந்த மக்களை ஒரு பிழையான வழியில திருப்பி விட்டது இப்படியான ஒரு தரங்கெட்ட ஊடகம்.